வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. TNPSC தேர்வர்களுக்கு ஒரு நற்செய்தி. அக்டோபர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசர்வ் பண்ணி வச்சிருந்ததுக்கு வந்து இப்போ ஜட்ஜ்மெண்ட் டெலிவர் பண்ணியிருக்கிறாங்க டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில். ஸோ இதற்காக ரெஸ்பாண்டன்ஸ்க்காக அவங்களுக்கான அவங்களுக்காக ஆஜரான அட்வொகேட் ஜி சக்திராவ் அவர்கள் ப்ரே என்ன அப்படின்னா, எதற்காக அப்படின்னா ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி கீ ஆன்சர், ஃபைனல் கீ ஆன்சர்ஸை பப்ளிஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆன்சர் ஷீட்ஸ் இருக்குல்ல, அந்த ஓஎம்ஆர் ஆன்சர் ஷீட்ஸ், அந்த காப்பியை வந்து ஆஸ்பிரன்ஸ் கேண்டிடேட்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ப்ரே. இதில் நோட்டிஃபிகேஷனில் இவங்க ஒன்று எழுதி வச்சிருவாங்க, தெரிவு பணிகள் முழுமையாக முழு முடியடைவரையும் வரை தேர்வு தொடர்பான இறுதி விடைகளை தேர்வாணையம் வெளியிடாது. Commission shall not publish the final answer key until the completion of the entire selection process. இதுவே ஒரு மடத்தனமான ஒரு. ஸோ இதற்காக பெட்டிஷனர் ஆஸ்பிரன்ஸ் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, TRB யில் கொடுக்குறாங்க இந்த மாதிரி காப் ஆன்சர் கீயோட அந்த கார்பன் காப்பி. TNPSC என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபைனல் ஆன்சர் கீயை வெளியிட்டா அதை வந்து நிறைய ஆஸ்பிரன்ஸ் வந்து கேண்டிடேட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சேலஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா the entire selection process being scuttled midway resulting in delay in recruitments. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதுல வந்து டிலே ஏற்படும், நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒழுங்காக இருந்தால் எதற்கு வந்து கேண்டிடேட்ஸ் வந்து சேலஞ்ச் பண்ண போகிறாங்க? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாம் முடிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் இதெல்லாம் வெளியிடுவாங்க இந்த ஃபைனல் ஆன்சர் கீ. அதனால் ஏதாவது யூஸா அப்படின்னா நோ யூஸ், பாம்பு அடிக்கிற மாதிரி தான் அது. அதனால் ஒரு யூஸும் கிடையாது. இப்போ பாருங்கள், group two two A process எல்லாம் முடிஞ்சது. இந்த டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்லாம் நீங்கள் ஐநூறுரூவா கொடுத்து அதை வந்து டவுன்லோட் பண்ணி ஸ்ட்ரெஸ் வந்தது தான் மிச்சம், வேறு என்ன பண்ண முடியும்? ஸோ ஆஸ்பிரன்ஸ் வந்து அதில் கேஸ் போட்டிருக்கிறாங்க, பார்க்கலாம் என்ன அவுட்கம் வருது அப்படின்ட்டு. இது வரைக்கும் ஆஸ்பிரன்ஸ் கேஸ் போடலை அப்படின்னா, இந்த நீங்கள் அதாவது உங்களுக்கு ஒழுங்காக கரெக்ட் பண்ணலை, இந்த கரெக்ஷனில் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது, பன்னெண்டு மார்க் போட்டிருக்காரு, ஜீரோ மார்க் போட்டிருக்காரு, எட்டு மார்க் போட்டிருக்காரு, ஒன்று, இந்த மாதிரி ரொம்ப வேரியேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்க கேஸ் போடுங்க. அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பு. அதில் ஜட்ஜே சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள், ரெக்ரூட்டிங் ஏஜென்சி இந்த மாதிரி ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆன்சர் கீயை வந்து ஆஃப்டர் the examinations முடிஞ்ச உடனே வெளியிட்டுறாங்க. ஸோ இது வந்து அவங்க செலெக்ஷன் ப்ராசஸை எந்த வகையில் இது வரைக்கும் பாதித்தது இல்லை, நீங்கள் ஏன் பாதிக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு அருமையான கேள்வி. ஸோ சக்திராவ் என்ன இதுக்காக வாதாடி இருக்கார் அப்படின்னா, இந்த கேண்டிடேட் வந்து கோர்ட்டுக்கு போவாங்க அப்படிங்கிறதுக்காக ஆன்சர் கீயை பப்ளிஷ் பண்ணாமல் இருக்கிறது வந்து ஒரு நல் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அவருக்கு சரியாக மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளதா, கேள்விகளுக்கு சரியாக விடை வந்து குறிக்கப்பட்டுள்ளதா, TNPSC அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தேவை தானே. ஸோ இப்போ தான் ஜட்ஜ்மெண்ட் பார்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, TNPSC இனிமேல் எக்ஸாமினேஷன்ஸ் ரிசல்ட்ஸ் போகிறதுக்கு முன்னாடி ஃபைனல் கீஸை வந்து கண்டிப்பாக வெளியிடணும். ஆனால் ஒரே ஒரு இதில் என்னென்னா, சிங்கிள் அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமினேஷன்ஸ் அந்த மாதிரி, அதாவது group four, group two, group one மற்ற எக்ஸாமினேஷன்ஸ்க்கு மல்டி ஸ்டேஜஸ் இருந்ததுன்னா அதுக்கு பண்ண மாட்டாங்க. But single objective type examinations, especially வரக்கூடிய group four examination, T N P S C will in future publish the answer key immediately after its finalization before publishing the selection list in recruitments. Recruitment பண்றதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபைனல் கீஸை வந்து பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மல்டி டயர்டுக்கு வராது. பட் அந்த சிங்கிள் ஃபேஸ் இருக்கிறதுக்கு, சிங்கிள் ஃபேஸஸ் அப்படின்னா அந்த மாதிரி GROUP four போன்ற தேர்வுகள். GROUP four நமக்கு தெரியும், ஒரே ஒரு ஸ்டேஜ், அந்த எம்சிக்யூ டைப், அதுக்கு மட்டுமே வச்சு தான் நமக்கு வேலை கிடைக்குது. பாருங்கள், இந்த மாதிரி ஆஸ்பிரன்ஸ் வந்து கோர்ட்டுக்கு போனதுனால தான் இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்பேரன்சிக்காக, வெளிப்படைத்தன்மைக்காக ஒவ்வொரு நீதிமன்ற உத்தரவுகளும் வந்து கொண்டிருக்கு. ஒரு நாலு பேர் போட்டிருக்கிறாங்க, M Muthulakshmi, M Manimekalai, S Muthuselvam and M Gunaseelan. So நான் எப்பவும் சொல்கிறது தான், உங்களுக்கு எப்போல்லாம் கிரீவன்சஸோ செலெக்ஷன் ப்ராசஸில் நீங்கள் அஃபெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கு தகுந்த நீதி கிடைக்கும். ஸோ நன்றி. இனிமே வரக்கூடிய GROUP four எக்ஸாமினேஷன்ஸ்க்கு ஃபைனல் கீஸ் வெளியிட்ட பின்னாடி தான் ரிசல்ட்ஸ், அதாவது செலெக்ஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இது குரூப் ஒன்றுக்கோ குரூப் டூக்கோ பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கும் இது பண்ணணும், இதனால் ஒரு பிரச்சனையே வராது. பார்க்கலாம், வரிசையாக ஒன்று ஒன்றா தானே நமக்கு கிடைக்கும். நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.